ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீட்டில் வந்து இந்த பால் வால்வ் வந்து பிராஸ் வால்வ் வந்து ஸ்டக் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. ஆஃப் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. நான் போய்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. திருப்பி ஆன் பண்ணலாம், ஆனால் வந்து அவங்களால ஆன் பண்ண முடியாது, ஆஃப் பண்ண முடியாது. நான் வந்து அந்த கட்டிங் பிளேயர் போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. இப்போது வந்து அதை வந்து மாற்ற சொல்லிட்டாங்க. வேணாம், எனக்கு புதுசாக மாற்றி கொடுத்துருங்க, பிவிசிலே மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புதுசு மாற்ற போகிறோம். இது எப்படி மாற்றணும்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு, மேலே கீழே கட் பண்ணியாச்சு. இதில் வந்து கப்ளர் இங்கே பாருங்கள், ஒன் இன்ச்சு கப்ளர் கீழே ஒட்டியிருக்கேன் பாருங்கள். எப்போவுமே வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து லாங் கப்ளிங் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பைப் அளவு பாருங்கள், கீழே கரெக்டாக கப்ளர் மட்டம் அளவுக்கும் மேலே பாருங்கள் அந்த பைப்பில் முட்டுற அளவுக்கும். அப்போ தான் கீழே அழுத்திட்டு நம்ம மேலே தூக்குனா கரெக்டாக ஃபிட்டாக உட்காந்திக்கும். அப்போ வந்து தண்ணி லீக் ஆகாது. இந்த மாதிரி இடத்துல பைப் ஓட்டுறப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, புது சொல்யூஷன், பழைய சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக சொல்யூஷன் வாங்கி புதுசாக யூஸ் பண்ணுங்கள். எதுக்காகனா பழைய சொல்யூஷன் வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து ஒட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். புதுசுனால் உங்களுக்கு வந்து நல்லா உடனே வந்து நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்கும். அதே போல் வந்து நீங்கள் வந்து இந்த வால்வில் வந்து நீங்கள் சொல்யூஷன் போட்டு ஒட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இடத்துல மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வேறு எந்த இடமா இருந்தாலும் நீங்கள் உடனே ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் தண்ணி ஆன் பண்ணிங்கன்னா சொல்யூஷன் வந்து பைப் வந்து நல்லா ஒட்டிக்கும் சொல்யூஷனில் வந்து. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து லீக் ஆகாது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சொல்யூஷன் போட்டாச்சு. அதே போல் வந்து இந்த கப்ளர் வந்து ஒன் இன்ச்சு கப்ளர் வந்து கீழே போடுங்க, மாற்றி போடக்கூடாது. பைப்பில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கிற பைப்பில் ஒட்டக்கூடாது. அதே போல் வந்து மேலே பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப் வந்து கரெக்டாக அந்த பால் வால்வுடைய கப்ளரில் தான் உட்காரணும். அங்கே பாருங்கள், கீழே இப்படி கீழே போட்டுட்டு கரெக்டாக மேலே தூக்கணுமா அந்த அளவுக்கு கரெக்டாக போய் முட்டிக்கும். இந்த மாதிரி வந்து பைப்பை வந்து கட் பண்ணி ஒட்டுங்க. கப்ளரில் வந்து பைப் ஏறணும். மேலேருந்து கீழே இறங்குறப்போ வந்து இறங்குற பைப்பும் கப்ளரில் ஏறணும். இந்த வால்வு இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து கப்ளரில் ஏறிச்சு. அப்போ தான் என்ன பண்ணால் தண்ணி வந்து ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்துடும். நான் சொல்கிறது வந்து கடைசியாக ஒட்டுறப்போ, மேலே கீழே ஒட்டுறப்போ மட்டும் இதுமாரி கீழே இறங்குற தண்ணி வந்து கீழ் வாட்டத்துக்கு இறங்குற மாதிரி ஒட்டணும். அப்போ தான் வந்து அந்த மாதிரி ஒட்டுறது வந்து நல்லது. தண்ணி வந்து அதிகமாக லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டியாச்சு, வால்வும் மாற்றியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.